வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அழகான பப்பையா காட்டன் saree தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது பியூர் காட்டன் saree. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. முக்கியமா இந்த saree எதுக்காக அப்படின்னா, ரெகுலர் யூஸுக்கு நம்ம வீட்டில் கட்டிட்டு இருக்கிறதுக்கு யூஸ் பண்ற ஒரு saree தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 470 ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். இந்த saree வந்து பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால நீங்கள் 24 ஹவர்ஸ் இதை கட்டிக்க முடியும். உங்களுக்கு இரிட்டேஷன் எதுவும் இருக்காது, கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இந்த saree வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வாஷ் பண்ணுறதுலேருந்து இதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதில் உள்ள பிரிண்ட்டு வந்து போகுமா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக அந்த பிரிண்ட்டு போகாது, நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டார்க் கலர் saree இருக்கிறதுனால இது கலர் போகுமான்னு ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கும். எப்பவுமே டார்க் கலர் saree நம்ம வாங்கும்போது ஃபர்ஸ்ட் வாஷ்ல கண்டிப்பா லைட்டா கலர் போகும், அந்த மாதிரி தான் போகும். உங்களுக்கு லைட் கலர்ல அவ்வளோவா கலர் போகாது. இந்த saree வந்து 120 கவுண்ட் saree, அதனால ரொம்ப சாஃப்டா இருக்கும். இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இந்த சாரீக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா அது பக்கத்தில் கொடுத்துருக்க அந்த ப்ளவுஸை மேட்சிங் ப்ளவுஸை நீங்கள் ஒரு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வேணும்னா வாங்கிக்கலாம். இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் saree மட்டும் போதும் அப்படின்னா saree மட்டுமே தாராளமாக வாங்கிக்கலாம். இதில் நிறைய கலர் இருக்கு, நிறைய பிரிண்டட் டிசைன் இருக்கு. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது saree உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 2லேருந்து 3 நாள்ல saree உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துரும். Saree உங்கள் கைக்கு வரும்போது ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அப்பதான் நமக்கு அதில் ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை கலர் டோட்டலி சேஞ்ச் ஆகி வந்தாலோ உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி தர முடியும். நீங்கள் வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இதில் கொடுத்துருக்க கலர் இது எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னலானது தான். பப்பையா காட்டன் saree பற்றி மேக்சிமம் எல்லாருக்குமே தெரியும். இதோட கலர்லாம் மேக்சிமம் சேம் ஒரே கலராக தான் வரும். அந்த பிரிண்டட் டிசைன் மட்டும் உங்களுக்கு அப்பப்போ மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து மேக்சிமம் இந்த saree வந்து ஏஜ் ஆனவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான டிசைன்ஸ் தான் இதுல அதிகமா இருக்கும்.
நம்ம வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சாரீ தான் வேர் பண்ணுவாங்க. நைட்டி வேர் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கம்மி தான். ஏன்னா அந்த காலத்து ஆளுங்க வந்து இன்னுமே வந்து சாரீ தான் வேர் பண்ண ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க இந்த சாரியை வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க தாராளமா சந்தோஷமா யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க துணியை அவங்களே வாஷ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்கணும், வெயிட் இல்லாம இருக்கணும், அலசும் போது கஷ்டமா இல்லாம இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த சாரீ நீங்க தாராளமா வாங்கி கொடுத்தா அவங்க ரொம்பவே சந்தோஷமா யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இது வந்து கலருமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர்ஸ் தான் இருக்கும். எல்லார் வீட்லயுமே தாத்தா பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டிங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்குன்னு ஒரு கலெக்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி தான் கலர் இருக்கணும், இந்த மாதிரி தான் டிசைன் இருக்கணும். அவங்க மினிமல் டிசைன் தான் விரும்புவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு கரெக்டான சாரீ தான். நீங்க தாராளமா வாங்கி தரலாம். உங்களுக்கு சாரியை பத்தின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நம்ம கிட்ட என்னெல்லாம் கலெக்ஷன் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வருது, நம்ம எப்படி சர்வீஸ் பண்றோம் அப்படிங்கறதெல்லாம் நீங்க அதுலயே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்க குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா ஒரு 1 வீக் வெயிட் பண்ணி நீங்க பாருங்க, நம்ம குரூப்பை வாட்ச் பண்ணுங்க, நம்ம குரூப்ல என்ன நடக்குது அப்படிங்கறத. அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டினியூ பண்ணணும்னா நீங்க குரூப்ல இருந்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்க தாராளமா லெஃப்ட் ஆயிக்கலாம். நம்மளோட ரேட்டுமே வந்து நீங்க மற்றவங்களுக்கும் நமக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிட்ட ரேட்டு கொஞ்சம் கம்மியாவே இருக்கும். ஆனா சர்வீஸ் உங்களுக்கு கரெக்டா கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பெரிய பெரிய பொட்டிக்கு பெரிய பெரிய ஸ்டோர்ல எடுத்தாதான் கரெக்டா வரும் அப்படின்லாம் நினைப்பாங்க. அப்படின்னு கிடையாது. என்ன மாதிரி சின்ன சின்ன பிசினஸ் பண்றவங்களும் உங்களுக்கு கரெக்டான சர்வீஸை கொடுப்பாங்க. அது கண்டிப்பா என்னால பண்ண முடியும். அது நான் உங்களுக்கு உறுதியா சொல்றேன். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்க, நீங்கள் வந்து ஸ்டோர் எங்கே வச்சுருக்கீங்கன்னு. எனக்கு ஸ்டோர்லாம் கிடையாது, நான் வீட்டில் இருந்தால் பண்ணுறேன் அப்படின்னு. நம்ம உண்மையை தான் சொல்லி பண்ண முடியும், இங்கே போயெல்லாம் சொல்லி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்படி உண்மையை சொல்லும் போது ஓ கடை இல்லையா அப்படிங்கிறதுனால நம்ம ஏமாத்திடுவோம்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. கடை இல்லாமல் வீட்டில இருந்து பண்ணுறவங்களும் கரெக்டாக பண்ணுவாங்க. அதுக்கு நானும் ஒரு உதாரணம் தான். ஏன்னா என்னோட கஸ்டமர்ஸ், ரெகுலர் கஸ்டமர்ஸுக்கு தெரியும் நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்க வந்து ஆர்டர் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் நம்ம கரெக்டா பண்றோமா இல்லையான்னு. நீங்க ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு அடுத்தால அதுக்கு பதில் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த பதில் வரல அப்படின்ன உடனே இவங்க கரெக்டா பண்ண மாட்டாங்கன்னு நீங்க முடிவு பண்ணிக்கிறீங்க. அது எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. 1-2 பேர் அந்த மாதிரி தப்பு பண்ணுவாங்க, பைசா வாங்கிட்டு ஆர்டர் போடாம இருப்பாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணது கிடையாது. அது என்னோட ரெகுலர் கஸ்டமருக்கு எல்லாருக்குமே தெரியும்.
அதனால தான் என்னால் பிஸ்னஸை கண்டினியூவாக பண்ண முடியுது. என்னோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. அது மேலே நம்பிக்கை வச்சு எனக்கு ஆர்டர் தர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். என்ன மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் உங்களோட ஆதரவை கண்டிப்பா கொடுங்க. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் என்னை மாதிரி இருக்காங்க, வளர்ந்து வரணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து வளர்த்து விடுறது உங்க கையில தான் இருக்குது. கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். இந்த சாரீ உங்களுக்கு எந்த சாரீ வேணாலும் நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் மொத்தமும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். அதுல நீங்க சாரியை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.